நடிகை vanitha vijayakumar இயக்குனர், அவரது மகள் ஜோவிகா தயாரிப்பாளராக அறிமுகமாகியுள்ள திரைப்படம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இதில் Robert master, Sriman, Shakeela, chef Damu, power star Srinivasan, Fathima Babu, Kiran, Aarthi Ganesh ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்து படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. படத்தின் டீசர் கடந்த சில மாதங்களுக்கு முன் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் நேற்று இப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் நடிகை வனிதா மேடையில் கண்கலங்கி பேசினார். அதில், என் மகள் ஜோவிகா பிக் பாஸில் இருந்தபோது எதற்கு அவருடைய பெயர் ஜோவிகா விஜயகுமார் என இருக்கிறது என்று பலவிதமான கமெண்ட்டுகள் வந்தன. அந்த கமெண்ட்டுகளை நான் மதிக்க மாட்டேன் என்றாலும் அதில் என்னென்ன கமெண்ட்டுகள் வருகிறது என்பதை படிப்பேன். அந்த கமெண்ட்டுகளுக்கு எல்லாம் இந்த மேடையில் பதில் கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். என்னுடைய பெயர் vanitha vijayakumar. திருமணமான பிறகும் நான் அதே பெயரோடு தான் இருந்தேன். நான் என் பெயரை மாற்றிக்கொள்ளவே இல்லை. எனக்கு மாற்றவும் தோன்றவில்லை. எனக்கு திருமணமாகி ஸ்ரீஹரி பிறந்து மூன்று வருடங்கள் கழித்து ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டேன். அந்த பிரச்சனையால் என்னால் சென்னையில் இருக்க முடியவில்லை, எங்கேயும் இருக்க முடியவில்லை. அது என்ன பிரச்சனை, அதற்கு காரணம் யார் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் என் குழந்தைகளின் தந்தை. அவரை பற்றி நான் தவறாக எதுவும் பேச விரும்பவில்லை. ஆனால் நான் அனுபவித்த பிரச்சனை எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது நான் கர்ப்பமாக இருந்ததால் என்னுடைய அப்பா அந்த குழந்தையை நான் நன்றாக பெத்தெடுக்க வேண்டும் என்பதற்காக என்னை அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்தார். ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும்போது அவளுக்கு முக்கியமான அரவணை தேவை, அதுவும் கணவரின் அரவணைப்பு தேவை. ஆனால் நான் அமெரிக்காவில் யாருமே இல்லாமல் நான் என் வயிற்றில் வளரும் குழந்தை என்னுடைய மகன் ஸ்ரீஹரி அம்மாவுடன் இருந்தேன். அப்போதுதான் ஜோவிகா பிறந்தாள். அமெரிக்காவில் குழந்தை பிறந்தவுடனே அந்த குழந்தையின் பெயரை பதிவு செய்து விடுவார்கள். அது அங்கு இருக்கும் முறை. அதனால் குழந்தையின் பெயர் என்னவென்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் என்னுடைய மனதில் தோன்றியது ஜோவிகா விஜயகுமார். ஏனென்றால் அந்த குழந்தையை நல்லபடியாக பிறக்க வேண்டும் என்று நினைத்தவர் என்னுடைய அப்பா. அதற்காக என்னுடைய மகளுக்கும் என் தந்தையின் பெயரை வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஜோவிகாவின் அப்பா ஆகாஷ் தான். கரீனா கபூர், அபிஷேக் பச்சனுடைய குழந்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது ஜோவிகாவையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த குழந்தை தயாரித்த படத்தை நான் இயக்கி நடித்திருக்கிறேன். படத்தை பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி என்று வனிதா கண்கலங்கி பேசினார்.